ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மனிதனாக பிறந்தவர்கள் அன்பை கொண்டு அவனை தேடினால் அடையலாம். ஒருவேளை ஆணவத்தினாலும் கர்வத்தினாலும் அவனை தேட முயன்றால் அவன் காணாமல் இருப்பான் என்கிறார். இதோ அந்த பாடல். ஊழிதோறு ஊழி உணர்ந்தவர்க்கு அல்லால் ஊழிதோறு ஊழி உணரவும் தான் ஒட்டான். ஆழி அமரும் அரி அயன் என்று உளார் ஊழி முயன்றும் ஒரு உச்சி உளானே. ஊழிதோறும் ஊழி உணர்ந்தவர்களுக்கு அல்லால், யுகம் யுகங்களாக யோகம் பயின்று உணர்ந்தவர்களுக்கே அல்லாமல், அதாவது அன்பு வழியில் யோகத்தை பயின்று எவர் ஒருவர் இருக்கிறாரோ அவனை காண முடியும். அப்படி அல்லாது ஊழிதோறும் ஊழி உணரவும் தான் ஒட்டான், யுகம் யுகமாக முயன்றாலும் மற்றவர்களால் உணரப்பட முடியாதவன். ஆழி அமரும் அரி அயன் என்று உளார், பாற்கடலில் துயிலும் திருமாலும் அவனோடு பிரம்மனும் என்று தேவர் நிலையில் இருக்கின்ற எவராலையும் கூட ஊழி முயன்றும் ஒரு உச்சி உளானே. பல யுகங்களாக முயற்சித்தும் காண இயலாது எட்ட முடியாத உயரத்தில் உச்சியில் இருப்பவன் அந்த பரம்பொருளான சிவபெருமான் என்று பரம்பொருளின் பராக்கிரமத்தை இப்பாடலில் கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஊழிதோறும் ஊழி உணர்ந்தவளல்லால் ஊழிதோறும் ஊழி உணரவந்தான் ஒட்டான் ஆழி அமரும் அரியயன் என்று உளான் ஊழி முயன்றும் ஒருச்சி உளானே. யுகம் யுகங்களாக யோகம் பயின்று உணர்ந்தவர்களுக்கே இல்லாமல் மற்றவர்களுக்கு அவர்கள் யுகமுகமாக முயன்றாலும் அவரால் உணர முடியாது. பாற்கடலில் துயிலும் திருமாலும் பிரம்மனும் என்று தேவர் நிலையில் இருக்கின்ற எவராலும் பல யுகங்களாக முயற்சியும் காண இயலாமல் இருப்பது எட்ட முடியாத உயரத்தில் உச்சியில் இருப்பவன் அந்த பரம்பொருளான சிவபெருமான் என்று பரம்பொருளின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.